அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால். இஸ்லாமிய நம்பிக்கையின் ஒரு அங்கமாக மனித கண்களுக்கு புலப்படாத சில படைப்புகள் இருப்பதை நாம் நம்புகிறோம். அவற்றில் மிக முக்கியமானவை ஜின்கள். அரபு மொழியில் ஜின் என்றால் மறைக்கப்பட்டவை என்று பொருள். மனிதர்களைப் போலவே ஜின்களும் அல்லாஹுவை வணங்குவதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு தனித்துவமான இனம். குரான் மிக தெளிவாக கூறுகிறது, மனிதர்கள் களிமண்ணால் படைக்கப்பட்டது போல ஜின்கள் புகையற்ற நெருப்பின் ஜுவாலையிலிருந்து படைக்கப்பட்டனர். மனிதர்கள் பூமியில் உருவாக்கப்படுவதற்கு முன்பே ஜின்கள் படைக்கப்பட்டுவிட்டனர். அவர்களுக்கு நாம் பார்க்க முடியாத சில ஆற்றல்களை அல்லாஹ் வழங்கியுள்ளான். மிக வேகமாக பயணிப்பது, உருவங்களை மாற்றிக்கொள்வது போன்றவை அவற்றில் சில. மலக்குகளைப் போலன்றி ஜின்களுக்கு சுய விருப்பம் வழங்கப்பட்டுள்ளது. எனவேதான் ஜின்களிலும் நல்லவர்கள் உண்டு, தீயவர்களும் உண்டு. அவர்களில் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், யூத, கிறிஸ்தவ மற்றும் ஏனைய நம்பிக்கையுடைய ஜின்களும் உண்டு. தீய வழியில் செல்லும் ஜின்களை நாம் ஷைத்தான்கள் என்று அழைக்கிறோம். மறுமை நாளில் ஜின்களும் அவர்களின் செயல்களுக்காக விசாரிக்கப்படுவார்கள். அவர்களுக்கும் ஸ்வர்க்கம் மற்றும் நரகம் உண்டு என்பதை இஸ்லாம் உறுதிப்படுத்துகிறது. பலர் ஜின்களைக் கண்டு அச்சப்படுகிறார்கள். ஆனால் உண்மையில் ஒரு முஃமின் அல்லாஹுவை மட்டுமே அஞ்ச வேண்டும். ஜின்கள் மனிதர்களை பார்க்கலாம், ஆனால் பொதுவாக மனிதர்களால் அவர்களை பார்க்க முடியாது. ஜின்களில் தீயவை மனிதர்களுக்கு தீங்கு செய்ய நினைத்தால் அதிலிருந்து தற்காத்து கொள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். ஆயத்துல் குர்சி ஓதுதல், அல் குர்ஆனின் கடைசி இரு சூறாக்களை முஅவ்விதத்தைன் ஓதுதல், வீட்டிற்குள் நுழையும் போதும் சாப்பிடும் போதும் பிஸ்மில்லா கூறுதல். இந்த திக்ருகள் ஒரு மனிதனைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கோட்டையை உருவாக்குகின்றன. சுருக்கமாக சொன்னால், ஜின்கள் என்பவை நம்மை போன்றே அல்லாஹுவின் கட்டளைகளுக்கு கட்டுப்பட வேண்டிய ஒரு படைப்பு. அவர்களை பற்றிய வீணான அச்சத்தை தவிர்த்து ஈமானிய பலத்துடன் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுவதே ஒரு சிறந்த முஸ்லீமின் பண்பாகும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் தீய ஜின்கள் மற்றும் ஷைத்தான்களின் ஊசலாட்டங்களிலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன்.